ப்ளே ஆகுதா? வணக்கங்கம்மா.
வணக்கம்.
சித்த மருத்துவத்தில் பாரம்பரிய வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 5 தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த 5வது தலைமுறையில் வந்து எல்லாரும் 54 வியாதிக்கு மருந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த 54 வியாதிக்கு மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் 45 வயசுல போய் படிக்க போனேன். அப்புறம் படிச்சுட்டு இப்போ நான் வந்து 52 வயசுக்கு வெளியில வந்துட்டேன். இப்போ நான் qualified Siddha doctor BSMS
So qualified இருந்தால் தான் Sittha மருத்துவம் நம்புகிறாங்களா?
பண்ணலாம். மருந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் பாஷாண வைத்தியம் பாஷாணங்கள்லாம் கையாளுறோம். இருந்தாலும் நமக்கு சேஃப்டி ஒரு சர்டிஃபிகேட்டு தான் அப்படிங்கிறத வச்சு நான் படிச்சுட்டு வந்தேன்.
ஸோ இப்போ எத்தனை ஆண்டுகளை நீங்கள் இப்போ வெளியே பண்ணிட்டு இருக்கீங்க மருத்துவம்?
நான் அப்பா என் தகப்பனார் வந்து கலியபெருமாள் கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்க தலைவராக இருந்தாங்க. நாங்கள் சேராங்குட்டை தான் மெயின் மருந்தாக பயன்படுத்துவோம். நவபாஷாணங்கள் கேன்சருக்காக பயன்படுத்துவோம். இதெல்லாம் பயன்படுத்தும் போது நம்மளை வந்து எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க ஆங்கில மருத்துவர்கள். சரி, நம்ம படிச்சிட்டோம்னா நம்மளை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படிங்கிறத வச்சு பரம்பரையை நாங்கள் வந்து அந்த சேராங்கொட்டை இப்பயும் அதே சேராங்கொட்டையை பயன்பாட்டில் கொண்டு வரோம்.
இது எந்த மாதிரியான நோய்க்கு வந்து நீங்கள் தீர்வு அதிகமாக கொடுக்குறீங்க?
ஆறாத புண்ணை வந்து ஆத்துறோம். அது எங்களுடைய பரம்பரையால உள்ளது.
ஆறாத புண்ணுனா இப்போ சுகர், அதாவது சர்க்கரை நோய்னு சொல்கிறாங்க.
சுகர், சர்க்கரையால வந்த புண்
அவங்களுக்கு வந்து இந்த ஆறாத புண், அதாவது புண்ணு வந்து ஆற்ற முடியாது சொல்கிறாங்க.
ஆடணுமா அவங்களுக்குலாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சுகர் அப்படிங்கிறது வந்து உடம்பு வந்து பாகா இளைக்கிறது மட்டும்தான் சுகர்.
அவங்களுக்கெல்லாம் எப்படி தீர்வு?
அப்படி இல்லாம இன்னைக்கு வந்து தலை சுத்துனா சுகர் அப்படின்னு அலோபதி வைத்தியர்கள் வந்து கணிக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. பித்தம் வந்து அதிகரிச்ச போறனால தான் தலை சுத்தல் ஏற்படுது. முதல் பாயிண்ட். அதிமூத்திரம் அதிதாகம் அப்படிங்கிறத சுகர் அப்படின்னு சொல்லி அலோபதியில சொல்றாங்க. அது சித்த மருத்துவத்துல அதிமூத்திரம் அதிதாகம்ங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட். அது எதனால வருதுன்னா உடற்சூடு, பித்தத்தின் காரணத்தால வர்றதுதான். அப்புறம் வந்து பாத எரிச்சல், கை கால் உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல் சுகர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 கான்செப்டும் சுகரால கிடையாது. பித்தத்தின் ஆதிக்கம், உடல் சூட்டாலையும் ஆயில், அதாவது சித்தர்கள் சொன்ன நோய் அணுகா விதியில உள்ள எண்ணெய் குளியல் இல்லாத காரணத்தால இதெல்லாம் நமக்கு ஏற்படுது. அந்த எண்ணெய் குளியல் நம்ம வந்து பண்ணோம்னாக்கா இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து நோய், அதாவது வந்து நமக்கு செரிமானத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து சாப்பிடணும். உடல்ல சாப்பாடு வந்து அறுசுவையில வந்து துவர்ப்பு சுவை கம்மியாக சாப்பிட்றதுனால இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு முதல் காரணமே. துவர்ப்பு சுவையை ஏற்றணும்னாக்கா அறுசுவையும் பேலன்ஸ் ஆச்சுனாக்கா உடம்புல நோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. இந்த எரிச்சல்லாம் கிடையாது. என்ன ஆயில் பாத் ரொம்ப வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கொடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல சித்த மருத்துவத்துல உண்டு. அதே மாதிரி அன்னமயம் இல்லாட்டாலும் எண்ணமயத்தோட வாழ். ஒருவேளை பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான் என் முதல்.
முதல் மருந்தே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து அஞ்சு காயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு காயனம் அப்படின்னு சொல்றது வந்து தலையில வந்து எண்ணெய் தேய்க்கும் போது அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணியிருக்கணும். அடுத்தது வந்து வெந்நீரில் குளிக்கணும். சீயக்காயில் வெந்நீர் ஊற்றி கலந்து தலையில் தேய்க்கணும். சூரியன் வந்திருக்கணும். வயிறு வந்து பசியோடு இருக்கணும். இந்த அஞ்சு சேர்ந்தது தான் அஞ்சு காயனம். இந்த அஞ்சு காய முறைப்படி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா உடல்ல நோய் வராது, சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும்.
வாரந்தோறும்?
வாரம் வாரம் 2 முறை.
வாரம் 2 முறை.
ஆமாம்.
எந்தெந்த நாட்கள்? சனி ஞாயிறு.
அதாவது ஆண்களுக்கு வந்து புதன் சனி, பெண்களுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி. எண்ணெய் தேய்ச்சி வெந்நீர்ல தான் குளிக்கணும், பச்சை தண்ணியில குளிக்கக்கூடாது. சுகர் அப்படின்னாக்கா உடம்பு பாகா உருகிறது மட்டும்தான் சுகர். நல்ல வெயிட் உள்ளவங்களுக்கு வந்து சுகர் கிடையாது, பித்தத்தின் ஆதிக்கம் தான்.
ஸோ இப்போ வந்து பெண்களுக்கு வந்து இப்போ சிறு வயதிலேயே வந்து அவங்க வந்து நிறைய நோய்களுக்கு உட்படுறாங்க. ஏன்னா சிசேரியன் என்னென்னவோ நோய்கள் வந்துடுது. இது எப்படி பார்க்குறீங்க?
சிறுவர்களுக்கு, அதாவது சிறிய பெண் குழந்தைகளுக்கு, இளைய பெண் குழந்தைகளுக்கு இந்த தலைமுறைக்கு வந்து உணவாதி செயல்கள் வந்து மாறுபடுறதுக்கு முதல் காரணம்.
சிறுவர்கள் இல்லை, இளைய பெண்களுக்கு.
ஒரு பெண் குழந்தைக்கு வந்து அந்த அதாவது கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து 33 குழந்தைகளை தாங்கும் பக்குவம் உடையது ஒரு பெண்ணின் கர்ப்பப்பை. அது வந்து இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறைகளுக்கு தெரிவது கிடையாது. காரணம் வந்து அவங்க அந்த 13 வயசுல ஏஜ் அட்டன் பண்ண அந்த 13 வயசுல அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நல்லெண்ணெய், கோழி முட்டை, உளுத்த மாவு, இது மூணும் கரெக்டாக கொடுத்துருந்தா அந்த இடுப்பு வலுப்பட்டிருக்கும், கர்ப்பப்பையின் வளர்ச்சி நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது சித்த மருத்துவத்துடைய பாட்டி வைத்தியத்துடைய கான்செப்ட். இது மூணும் இன்னைக்கு அந்த குழந்தைங்க சாப்பிட்றது இல்லை. பாய்லர் சிக்கனும் பாய்லர் முட்டையும் அதாவது வந்து ஓடுற கோழி மேயிற கோழி சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த உட்காந்துருக்க இந்த மம்மு கோழி சாப்பிட்றதுனால தான் இந்த குழந்தைங்களுக்கு TV பார்க்கறது, இந்த மாதிரி உட்காந்து ஒரு எக்ஸசைஸ் இல்லாதனால அந்த குழந்தைங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முதல் காரணமே. கர்ப்பப்பை உச்சி காஞ்சாக்கா கர்ப்பப்பை காயும் அப்படிங்கிறத பாட்டிகள் சொல்லுவாங்க. உச்சி காயாம பார்த்துக்கணும், உச்சியில எண்ணெய் தடவியே வச்சிருக்கணும். இன்னைக்கு இந்த தலையை வந்து அதாவது வந்து வளம், அதாவது இடக்கலை பிங்கலை வந்து கரெக்டாக இருந்து நடுவில் நேர் வாக்கு எடுத்து அந்த நேர் வாக்கு உச்சியில வந்து எண்ணெய் தடவி இருந்தோம்னாக்கா இடக்கலை பிங்கலை கரெக்டாக வேலை செஞ்சு சுழிமுனை நாடி கரெக்டாக வேலை செஞ்சாக்கா கர்ப்பப்பையில எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது சித்தருடைய இது. அதுபடி வந்து இந்த எண்ணெய் தடவி உச்சந்தலையில யார் எண்ணெய் தேய்ச்சி வச்சிருக்காங்களோ தடவி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எந்த கர்ப்பப்பை பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது பாட்டிமார்கள் சொல்ற ஒரு கணிப்பு.
இன்னைக்கு பாட்டி வைத்தியமே மறைஞ்சு போய் கிடக்குது.
பாட்டியை வந்து கொண்டு போய் எல்லாரும் வந்து இது அனாதை ஆசிரமத்துல விடுறாங்க. அது பெரிய தப்பு. ஒரு பாட்டி என்ன பண்ணும், பாட்டி தலைவலிக்குது சுக்கு அரைச்சு கொடு, பாட்டி வயிறு வலிக்குது சுக்கரைச்சி கொடு, எல்லாத்துக்கும் சுக்கரைச்சி கொடு சுக்கரைச்சி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து இவங்கெல்லாம் அதை கிண்டல் பண்ணுவாங்க. இது வந்து அகத்தியர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னாக்கா, இதுக்கு உதவும் இதுக்கு உதவாது என்று ஈடில்லை அப்படின்னு சுக்கை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பாங்க. எல்லா மருந்துக்கும் முதல் மருந்து வந்து சுக்கு தான். சுக்கை வந்து சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அந்த பழமொழிக்கேற்ப அந்த அதாவது காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் கோல் ஊன்றி நடக்கும்.